தங்கம் அப்படின்றது நம்ம கலாச்சாரத்தில் ஒரு முதலீடு மட்டும் கிடையாது, அது ஒரு உணர்ச்சி பூர்வமான விஷயம். தங்கம் வாங்கறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டா ஏமாறாம இருக்கலாம். இது எல்லாருக்கும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். முதல்ல தங்கத்தோட தூய்மை எவ்வளவுன்னு பாருங்க. இருபத்தி நான்கு கேரட் தங்கம் தான் சுத்தமானது. ஆனா நகை செய்யும் பொழுது அதுல கொஞ்சம் காப்பர் இல்லைன்னா வேற மெட்டலை சேர்ப்பாங்க. அதனால தான் இருபத்தி ரெண்டு கேரட் தான் நகை செய்யறதுக்கு பெஸ்ட். ஆல்மார்க் முத்திரை இருக்கான்னு கட்டாயம் செக் பண்ணி பாருங்க. ஆல்மார்க் இல்லைன்னா அந்த தங்கம் உண்மையானதா இருக்க வாய்ப்பே இல்லை. அடுத்தது தங்கத்தோட விலை. நீங்க வாங்க போகும்போது ஒரு கிராமுக்கு என்ன விலைன்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. விலையை இந்திய நகைக்கடைக்காரர்கள் சங்கம் தான் நிர்ணயம் பண்ணுது. ஒவ்வொரு கடையிலையும் விலை கொஞ்சம் மாறும், ஆனா பெரிய வித்தியாசம் இருக்காது. அப்புறம் ரொம்ப முக்கியமானது சேதார கட்டணம். நகை செய்யறதுக்கான கூலி இது. இது ஒரு நகைக்கடையிலிருந்து இன்னொரு கடைக்கு ரொம்பவே மாறும். சில கடைகளில் இது எட்டு சதவீதத்தில் இருந்து இருபத்தைந்து சதவீதம் வரைக்கும் கூட இருக்கலாம். கொஞ்சம் பேசி இந்த கட்டணத்தை குறைக்க பாருங்க. மெஷின்ல செஞ்ச நகைக்கு கம்மியா இருக்கும். நீங்க முதலீடா வாங்கணும் அப்படின்னு நினைச்சா நகை வாங்குறதை விட தங்க காசுகள் அப்படி இல்லைன்னா தங்க கட்டிகளை வாங்குறது நல்லது. இல்லைன்னா இப்போ அரசாங்கம் கொடுக்குற சவரின் கோல்டு பாண்ட் இல்லைன்னா கோல்டு இடிஎஃப்ல முதலீடு பண்ணலாம். இதுல சேதாரம் இல்லை, பாதுகாப்பா இருக்கும். ஃபைனலா நீங்க தங்கம் வாங்குறதுக்கான பில்லை பத்திரமா வச்சுக்கோங்க. அதுல தங்கத்தோட எடை, தூய்மை, சேதாரம், வரி எல்லாம் தெளிவாக இருக்கணும். ஃபியூச்சர்ல நீங்க விற்கவோ மாற்றவோ நினைச்சா இந்த பில் ரொம்பவே முக்கியம். பெரிய கடைகளில் வாங்குறது எப்பவுமே பாதுகாப்பானதும் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காம உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.